Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் குலோப் ஜாமுன் மாவில் மைசூர் பாக் செஞ்சுருக்கேன். குலோப் ஜாமுன் மாவில் எல்லோருமே மைசூர், அதாவது குலோப் ஜாமுன் தான் செய்வாங்க. நான் வந்து மைசூர் பாக் செஞ்சுருக்கேன். அது எப்படி செஞ்சுருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இந்த குலோப் ஜாமுன் மாவில் செஞ்ச இந்த மைசூர் பாக் ரொம்ப டேஸ்ட்டாகவும், அதாவது தேன் போல் இருக்குதுங்க. வாயில் போட்டால் அப்படியே கரைஞ்சி வர்ற மாதிரி இந்த மைசூர் பாக் அவ்வளவு நல்லா இருக்குது. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. குலோப் ஜாமுன் பாக்கெட் ஒரு பாக்கெட் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வந்து கூட போடுறதுக்காக கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். சமமாக போடணும் கடலை மாவு. பாருங்கள், ஒரு கிளாஸு மைதா, அதாவது குலோப் ஜாமுன் மாவுன்னா ஒரு கிளாஸ் வந்து கடலை மாவு சேர்த்தணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் சலிச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் குலோப் ஜாமுன் மாவை சலிச்சிக்கிறேன். ஏன்னா கட்டி கட்டியாக இருக்கிறதுனால நம்ம அது சாஃப்டாக வரணும். அதனால நம்ம நல்லா சலிச்சா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். பிறகு அது இன்னொன்று மாவையும் நம்ம, அதாவது கடலை மாவையும் நம்ம சலிச்சுக்கணும். இப்போ பாருங்கள், குலோப் ஜாமுன் மாவு நல்லா எடுத்து வச்சிட்டோம் ஒரு பக்கம். அது தனியாக அதுவும் நான் எடுத்து வச்சுக்கிறேன். அதுலேயும் கட்டி ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம கரெக்டாக இருக்கும். நம்ம கலக்கும்போது கட்டி கட்டியாக இல்லாமல் இருக்கும். அதனால தான் இப்போ அந்த ரெண்டு மாவையும் ஒன்றா ஒரே பாத்திரத்தில் போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையானது வந்து ஆயிலுங்க. நான் வந்து அதாவது வாசனை இல்லாத ஒரு ஆயில் எதாக இருந்தாலும் சரி, சூரியகாந்தி எண்ணெய் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆயில் எடுத்துக்கோங்க. அந்த ஆயில் வந்து இப்போ நான் அது 150 கிராம் ஆயில் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு நான் பத்தலைன்னா கூட நான் திரும்பியும் ஊற்ற போகிறேன். முதல்ல நான் 150 கிராம் ஆயில் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா கலந்து விடலாம். ரொம்ப தண்ணியாக கூட தேவையில்லைங்க, நல்லா டைல்யூட் ஆனால் போதும். நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் ஆயில் ஊற்றி நான் கலக்க போகிறேன். நல்லா கட்டி இல்லாமல், ஏற்கனவே நம்ம சலிச்சதுனால கட்டி வராது. அதால் நம்ம நல்லா கலந்து விடலாம். இப்போ நான் ஒரு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். இது பெரிய தடிமனான கடாய் இது. இப்போ இதில் வந்து நான் 3/4 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிருக்கேங்க. அதாவது 1.5 கிளாஸ் அளவு சர்க்கரைக்கு 3/4 கிளாஸ் அளவு தண்ணி. அதாவது 1.5 கிளாஸ் அளவு இந்த நான் அளந்து நான் இந்த பாத்திரத்தில் கொட்டுறேங்க. இப்போ தண்ணி ஊற்றுனதுனால சர்க்கரை அதில் போட முடியல. நான் 1.5 கிளாஸ் அளவு சர்க்கரை, 3/4 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ இந்த சர்க்கரை ரொம்ப டஸ்ட்டு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பால் சேர்த்துட்டு கொதிக்க விடணும். கொதிக்கும்போது இந்த டஸ்ட்டெல்லாம் வெளியே வந்துடும். அப்போ நம்ம அது கரண்டியில் எடுத்து விட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், அப்படியே டஸ்டெல்லாம் வெளியே வருது. கொஞ்சம் பால் ஊற்றினாவே டஸ்டெல்லாம் வெளியே வந்துடும். இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொதிக்க கொதிக்க வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அதை எடுத்து எடுத்து விட்டுறணும். அப்புறம் நல்லா ப்யூர் ஒயிட்டாக இருக்கும் தண்ணி. அது வரைக்கும் நம்ம எடுத்து விட்டுட்டா பரவாயில்ல. இப்போ நம்ம கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சுட்டு இந்த ஸ்டிக்கியாக இருக்கணும். அதாவது ஒரே ஒரு கம்பி பதத்துக்கு இருந்தால் போதும். லைட்டாக இருக்கணும். ரொம்ப கெட்டியான கம்பி பதம் தேவையில்லை. சும்மா லைட் கம்பி பதமாக இருக்கணும். அப்புறம் பிறகு நம்ம பார்க்கலாம். நல்லா ஸ்டிக்கியாக வந்தது. இப்போ நான் மாவு சேர்த்திக்கிறேன். இதில் நல்லா சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி ஸ்டிக்கியாக ஆகி இப்போது மாவு சேர்த்துற பக்குவம் வரப்போகுது. இப்போ நான் அதை மாவு சேர்த்திட்டேன். கரைச்சி வச்ச மாவு இவ்வளோ கெட்டியாக இருந்தால் போதுங்க. இன்னும் கூட ஆயில் தேவையில்லை நமக்கு. நடுவில் கொஞ்சம் நம்ம நெய் ஊற்றுறதுனால நிறைய ஆயில் வேண்டான்னு சொல்லிட்டு தான் நான் கெட்டியாகவே 150 கிராம் ஆயிலே போதும்னு விட்டுட்டேன். இப்போ நல்லா கரைச்சி விடணுங்க. பாருங்கள், நல்லா கரைஞ்சி எப்படி வருதுன்ட்டு. அடி பிடிக்காத அளவுக்கு நாம் கொஞ்சம் கரைச்சி கரைச்சி, அதாவது கலந்து கலந்து பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கலக்கி விடணும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து எடுத்து நம்ம அடிபாகத்தை பார்க்கணும் நம்ம. அப்போ தான் இது வெந்துச்சான்னு நமக்கு தெரியும். இப்போ ட்ரேயில் வந்து நான் கொஞ்சம் நெய் தடவி ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போது இந்த மாதிரி கலந்து இந்த மாதிரி நம்ம கலக்கி கலக்கி பார்க்கணுங்க. ஏன்னா அடிபாகத்துலேருந்து நம்ம இப்படி கலக்கி விட்டால் தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் பிடிச்சாலும் பிடிக்கும் லைட்டாக. இருந்தாலும் நம்ம அது வந்து எதுலேயுமே அப்படி தான் கொஞ்சம் லைட்டாக அடி பிடிச்சாலும் நம்ம பார்த்து அது மேலோட்டமாக நடுவில் இது படாமல் நம்ம கலந்து விடணும். இப்போ எல்லாம் பாருங்கள், அப்படியே ஒரு முறுகலான ஒரு இது வந்துடுச்சு. அந்த முறுகலான ஸ்டேஜ் வரும்போது நம்ம ட்ரேயில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நான் பாருங்கள், இந்த மாதிரி பாலிஷ் மாதிரி அப்படி தேய்ச்சி விட்றேன். கொஞ்சம் ஆறின பிறகு இந்த மாதிரி பண்ணணும். அப்போ தான், இல்லைன்னா அது கரெக்டாக இது வராது. இப்போ நான் கட் பண்ண போகிறேன். நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த அளவு நான் கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிட்டேன் இன்றைக்கி. சின்னதாக கட் பண்ணுறத விட பெருசாக கட் பண்ணலாம் மைசூர் பாக்கு மாதிரின்னு சொல்லிட்டு மைசூர் பாக்கு அளவுக்கு இன்னும் கூட பெருசாகவே கட் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. வாயில் தேன் ஊறுன்னு சொல்லுவாங்களே, அது போல் இந்த மைசூர் பாக்கு சாப்பிட்ட உடனே தேன் போல் இருக்கும். அருமையான இந்த குலோப் ஜாமுன் மைசூர் பாக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் அவ்வளோ நல்லா இருக்கும். Thank you for வாட்சிங்.